நேற்று பாப்பா birthday க்கு வாழ்த்து சொன்ன அனைவருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைபர், ஃப்ரெண்ட் அண்ட் சிஸ்டர் எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்களுக்கு தான் இந்த சாக்லேட். ஸ்பெஷல் thanks யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, சஞ்சயும் நானும் விலாங்ஸ் வரலட்சுமி சிஸ்டருக்கும், அனு சமையலறை அனு சிஸ்டருக்கும், எஸ்ஏ குக்கிங் சஃபேரா சிஸ்டருக்கும், அப்புறம் தமிழ் பேர்ட்ஸ் சேனல் சரண்யா சிஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 2K கிட்ஸ் பிறந்தநாள் பரிதாபங்கள் அப்படி தான் இந்த வீடியோக்கு நான் டைட்டில் வைக்க போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, இதை கடைசியில் நான் சொல்லுவேன். பாப்பாவுக்கு வாங்கின, அவங்க அப்பா வாங்கின நெக்லஸ், அப்பா அவங்க அப்பா வாங்கின கொலுசு, இது வந்து அவங்க அப்பா வாங்கின வளையல், இதெல்லாம் பாப்பாவுக்கு அவங்க அப்பா கிஃப்டாக கொடுத்தாங்க. இது வந்து அவங்க ஐயா பாட்டி பாப்பாவுக்காக கொடுத்த ட்ரெஸ்ஸு. நாங்கள் எப்போவுமே ஐயா பாட்டி கொடுத்த ட்ரெஸ் தான் காலையில் போடுவோம். ஈவினிங் டைம் தான் நாங்கள் எடுத்த ட்ரெஸ் பாப்பாவுக்கு போட்டு விடுவோம். ரொம்ப அழகாக ரொம்ப நல்லா இருக்குது பாப்பாவுக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருந்துச்சு. நாங்கள் கேக்லாம் வெட்ட மாட்டோம், சும்மா ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து ஸ்வீட் செஞ்சு தான் செய்வோம். இது வந்து வேகா பாப்பாவாக இந்த ஐடியா ரெடி பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த கிஃப்ட்டு ஷேர் பண்ணால். அதுவும் எப்படின்னா, பீச்சில் ஒருத்தவங்க வந்து ஒரு லேடி, அவங்க தான் இந்த மாரிலாம் மணியெல்லாம் கோத்து எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. அவங்கள பார்த்து இது போல் ஆர்டர் சொல்லி செஞ்சோம். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். பீச்சில் வந்து ரொம்ப பேர் வாங்க மாட்டாங்க. அதுவும் நாங்கள் ஆர்டர் கொடுத்து செஞ்சோம் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு 2 கவர், ஃபோன் கவர் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்தாங்க. இது வந்து பாப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பேனா, சாக்லேட், அப்புறம் ஃபைல்ஸ் இதெல்லாம் வந்து பாப்பா வந்து ரெடி பண்ணி கொடுத்தா. டீச்சர்ஸ்க்கும் பேனா, பர்ஸு எல்லாம் கொடுத்தா. எல்லாத்தையும் ஒரு ஃபைலில் போட்டு பேக் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்தா. அப்புறம் வந்து அவங்க அப்பா வந்து பாப்பாவுக்கு பர்பிள் கலர் வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க அத்தை வந்து மண் ஜாமான் ஐட்டம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, சொப்பு ஜாமான், அதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்து வீடு, அடுத்த வீடு, அப்புறம் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் நிறைய கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. எதுக்கு நான் 2K கிட்ஸ் பரிதாபங்கள் அப்படின்னு பேர் வச்சேன்னு கேட்டிங்கன்னா, 19s kids birthday நம்ம ஒரு சாக்லேட் கொடுப்போம், ஒரு ட்ரெஸ் வாங்கி போட்டுப்போம், அவ்வளோதான் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்கூல்லேயே இது போல் பசங்கள்லாம் கொடுக்குறாங்க. நோட்டு, பென்சில், பேனா, ரப்பர், எரேசர் அது போல் நிறைய கொடுக்குறாங்க. அதனால கட்டாயத்தின் பேரில் நாங்களும் அது மாதிரி கொடுக்குற மாதிரி ஒரு நிலமை வந்துச்சு. அதனால தான் 2K கிட்ஸ் பரிதாபங்கள்னு சொல்லிட்டோம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி நாங்கள் சந்தோஷமாக தான் பாப்பாக்கெல்லாம் வாங்கி கொடுத்தோம். birthday னா இப்படி தான் எல்லோரும் எல்லா பசங்களுமே செய்கிறாங்க. நிறைய கிஃப்ட்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதனாலே நாங்களும் பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்க வேண்டியதாச்சு. அப்புறம் ஸ்வீட் வந்து நான் பாப்பாவுக்கு பால்கோவா செஞ்சு கொடுத்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.